தமிழ்நாட்டில் ஆட்சி கலைஞ்சிட்டு ஆளுநர் ஆட்சி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்று பார்க்கின்ற போது 30.2%. இந்த ஆண்டு இறுதிக்குள் தேர்தல் வருமா, இல்லை 2019 2010 பாராளுமன்ற தேர்தலோடு தேர்தல் வருமா என்று பார்வையில் பார்க்கின்ற போது மக்கள் சொல்கிற போது 2019 தேர்தலுக்கான வாய்ப்பு இருக்கிறது 58.8% பேர் சொல்லப்படுகிறார்கள். எதுவும் நிச்சயமாக சொல்ல முடியாதுங்க, இப்பயும் வரலாம் அப்பயும் வரலாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது 11.7. தற்போது இருக்கிற சூழ்நிலையில் தேர்தல் வந்தால் யார் தலைமையிலான ஆட்சி என்ற யுகம் என்று பார்க்கின்ற போது தமிழகத்தில் தற்போது சட்டமன்ற தேர்தல் வருகின்ற பட்சத்தில் திமுக தலைமையிலான ஆட்சி 47%, அதிமுக அணிகள் தலைமையிலான ஆட்சி 15.4%, பாஜக தலைமையிலான ஆட்சி 29.7%, பாமக தலைமையிலான ஆட்சி 5.0%. தமிழகத்தில் தற்போதைய அரசியல் சூழ்நிலையில் முக்கிய கட்சிகளாக பார்க்கப்படுகிற போது திமுக, அதிமுக, பாமக, நாம் தமிழர் கட்சிகள் 5 இடத்தை பிடிக்கிறது. தற்போதைய அரசியல் சூழலில் தமிழக முதலமைச்சராக யார் வர வேண்டும்? இப்ப இருக்கிற சூழலில் தேர்தல் வந்தால் யார் முதலமைச்சராக வருவதற்கு வாய்ப்பு என்று பிரகாசமாக பார்க்கின்ற போது முதலிடத்தில் திரு ஸ்டாலின் அவர்களும், இரண்டாம் இடத்தில் திரு ரஜினிகாந்த் அவர்களும். அதாவது சமீபமாக இப்போ அந்த ஒரு ரெண்டு மாதம் பார்த்தீங்கன்னா பரபரப்பு, ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிப்பார், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வருவார் என்ற பார்வையில் பார்க்கின்ற போது ரஜினிகாந்திற்கு சினிமாவில் இருக்கின்ற வாய்ப்பு அந்த அளவிற்கு அரசியலில் வாய்ப்பு மிக குறைவாக இருக்கிறது. காரணம், மக்களிடம் சினிமாவிற்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம், ஆனால் அரசியலுக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்பதற்கு தயாராக இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் அதிகமாக இருக்கின்றது. குறிப்பாக பார்க்கின்ற போது எம்ஜிஆர், ஜெயலலிதா முன்னாள் முதலமைச்சர்கள் இருந்தபோது இந்த தாக்கம் இன்றைக்கு தமிழக மக்கள் மத்தியில் இந்த நடிகர் மீது இருக்கிற தாக்கம் மிகவே குறைந்திருக்கிறது. இதுதான் உண்மை. சினிமாவில் வந்து உடைய மீடியாவினுடைய வளர்ச்சி, பப்ளிசிட்டி என்பது மக்கள் மத்தியில் அந்த என்டர்டைன்மெண்ட்டுக்கு வந்து வரவேற்பு தருகிறார்கள் ஒழிய, ஆனால் ஆட்சி ஆளக்கூடிய நிலைக்கு நடிகர்களுக்கு வாய்ப்பானது மிக குறைவாக இருக்கிறது. இனிவரும் காலத்திற்கு நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள், விஜய் அவர்கள் மற்றும் ஏனைய நடிகர்கள் யார் கட்சி ஆரம்பித்தாலும் தமிழகத்தில் நடிகர்களுக்கு அரசியல் வாய்ப்பு என்பது மிக மிக குறைவான நிலையிலே இருக்கிறது. சினிமாவில் வாய்ப்பு இருப்பது போல் அரசியல் எல்லளவு வாய்ப்பு கிடையாது. அடுத்து அதிமுக அரசு அணுகுமுறையும் நம்பகத்தன்மை குறித்து இந்த ஆட்சி அரசு மீது வெறுப்பு ஏற்படுகிறது. சட்டம் உறுப்பினர்கள், இந்த ஓபிஎஸ், இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இவர்களுடைய செயல்பாடெல்லாம் பார்க்கின்ற போது, தினகரனுடைய செயல்பாடெல்லாம் பார்க்கிற போது வெறுப்பு ஏற்படுது. ஒரு ஆட்சி அமைய வேண்டும், ஆட்சி 5 ஆண்டு நடத்த வேண்டும் என்பதில் மக்கள் விருப்பமாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த அரசியல் நாடகம், அரசியல் கூட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பார்க்கின்ற போது இந்த அரசின் மீது வெறுப்பு ஏற்படுகிறது. 61%. இந்த ஆட்சி மேல நம்பகத்தன்மை இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடியது 33%. என்னத்தை சொல்ல வேண்டியிருக்குங்க, என்ன ஆட்சி நடக்குதுங்க, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைங்க அப்படின்னு சொல்றதுதான் 5% பேர். யாருக்கு வாக்கு தற்போது இருக்கிற சூழ்நிலையில் பார்க்கின்ற போது திமுக 56% அதிமுக அணிகள் எல்லா அணியும் சேர்த்து, எல்லா இந்த ஓபிஎஸ், தினகரன், அதுக்கடுத்து எடப்பாடி, இவங்கெல்லாம் சேர்த்து 18% தான் வருது. இதுக்கு முன்னாடி வந்து அதிகளவு செல்வாக்கோடு இருந்த அதிமுக தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு இவருடைய செயல்பாடுகளால், அதாவது இப்போ இருக்கிற முதலமைச்சர், இப்போ இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள், இப்போ இருக்கிற அந்த தலைவருடைய செயல்பாடுகள், அந்த வாக்கு வங்கி மிகவும் குறைந்த நிலையில் 12% இருக்கிறது. பாஜக தனிப்பட்டு என்று பார்க்கின்ற போது 3% தான் இருக்கிறது. பாமக 2% தான் இருக்கு. அதை சொல்லியிருப்போம் பாருங்க. பாஜக தலைமையில் ஆட்சி அப்படி எப்படின்னு பார்க்கிற போது, அந்த பார்வையில் பார்க்கின்ற போது பாஜக ஒரு கால் ரஜினிகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்தால் ரஜினிகாந்த் அவர்கள் பாமக, தேமுதிக, மதிமுக இப்படி அனைத்து அணியும் சேர்ந்து நின்றால் இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு வாய்ப்பு இருந்தால் பாஜக தலைமையில் ஆட்சி என்றதை நான் சொல்லியிருப்பேன். அதை நீங்க அந்த பாயிண்ட் பார்த்துக்கணும். தேமுதிகவுடைய வாக்கு வங்கி மிகவும் குறைஞ்சிருக்கு, 1% தான். நாம் தமிழர் கட்சி 2%, மற்ற சிறு சிறு கட்சிகள்லாம் சேர்த்து 20%. தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அரசின் அணுகுமுறை தொடரலாமா என்ற கேள்விக்கு தொடரக்கூடாது என்பதுதான் அதிகமாக இருக்கிறது. 48.2% பேரும் தொடரலாம் என்று ஒரே ஒரு சதவீதம் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. பாஜக அரசின் செயல்பாடு 3 வருஷமா செயல்பாடு பார்க்கிற போது செயல்பாடு தமிழக அரசு அதிமுக மீது பாஜக அரசியல் தலையீடு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் பாஜக கால்வதற்கு வாய்ப்பு இருப்பதாக பார்க்கும். அதாவது பாஜகவினுடைய அரசியல் சதுரங்க காய்நகத்தில் அதிமுகவுடைய அணுகுமுறை இருப்பதனால் இதனால் பிஜேபி தமிழகத்தில் ஒரு பெரிய வெற்றிடத்தை நிரப்ப முடியுமா என்று பார்வையில் பார்க்கின்ற போது மிகவும் வாய்ப்பு குறைவாக இருக்கிறது. தேசிய கட்சிகளுக்கு தமிழகத்தில் வாய்ப்பு என்பது மிகவும் குறைவான இருக்கிறது. இங்கே பார்க்கிற போது அதிமுக அணி திமுக அணி போட்டியில் வருகிறது ஒழிய இப்போ அதிமுக அணி வந்து வலுவிழந்து போய் காரணத்தினால் திமுக நல்ல பெரிய இடத்தில் இருக்கிறது. அப்படி பார்க்கின்ற போது பிஜேபி கால்விடுவதற்கு வாய்ப்பு குறைவு என்று 31% பேரும், வாய்ப்பில்லை 60% பேரும், எதுவும் சொல்றதுக்கு இல்லைங்க 8% பேரும். ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பித்தால் அல்லது மாற்று தேசிய கட்சிகள் இணைந்தால் தமிழ் அரசியலில் சினிமாவில் சாதித்ததை போல் அரசியல் சாதிக்க வாய்ப்புள்ளதா என்று பார்க்கும்போது வெற்றி பெறுவார் என்று 33% பேரும், வாய்ப்பு குறைவு 55% பேரும், எதுவும் சொல்வதற்கு இல்லை 10% பேரும் சொல்லியிருக்காங்க. தமிழகத்தின் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆட்சி தொடர வேண்டுமா, ஆட்சியை கலைத்து மறுதேர்தல் நடத்த வேண்டுமா என்று கேட்டபோது ஆட்சியை கலைக்க வேண்டும் 57.2% பேர் சொல்லியிருக்காங்க. இந்த ஆட்சி நடத்துறேன்னு சொல்லிட்டு இளைஞர்களாகட்டும் பெண்களாகட்டும் ஆணாகட்டும் யாருக்கும் விருப்பம் கிடையாது. இன்றைக்கு நிலைமையில பொறுத்தவரை முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது அந்த அளவுக்கு தாக்கம் இருந்தது. இன்றைக்கு தாக்கம் மிகவும் குறைந்து இருக்கிறது. இவர்கள் வந்து பதவி பொறுப்பில் இருக்கிறார்கள் ஒழிய ஆனால் மக்கள் மத்தியில் பொறுப்பிற்கேற்ற அங்கீகாரம் இல்லாமல் நிலையில் இன்னைக்கு உருவெடுத்துக் கொண்டிருக்கிறது. ஆட்சி தொடர வேண்டும் 0.5% தாங்க. ஆட்சி தொடரன்னு சொல்லக்கூடியது 0.5% தான். பொது தேர்தல் நடத்த வேண்டும், அந்த ஆட்சி கலைச்சிட்டு எலெக்ஷன் கண்டஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் 41.8%. தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவரின் செயல்பாடு என்று பார்க்கிற போது அவருடைய ஒரு எதிர்க்கட்சி தலைவர் வந்து எப்படி செயல்படுறாங்க அப்படின்னு கேட்கிற போது பார்த்தீங்கன்னா செயல்பாடு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 70% பேரும், முன்ன வந்து கொஞ்சம் பர்சன்டேஜ் ஒரு 4-5% குறைஞ்சிருக்கு, கொஞ்சம் சில சில சேஞ்சஸ். ஆதரவு 70% பேரும், எதிர்ப்பு 21% பேரும், சொல்லும்படி எதுவும் இல்லை 8.3% பேரும்.
இந்திய பிரதமர் மத்திய அரசின் அணுகுமுறை தொடரலாமா என்ற கேள்விக்கு பாரத பிரதமருடைய அரசின் அணுகுமுறை தொடரக்கூடாது என்றே அதிக பேர் விரும்புகிற 47% பேரும், தொடரலாம் என்று 39% பேரும், எதுவும் சொல்வதற்கில்லை 10% பேரும் இருக்காங்க. இந்திய பிரதமர் அவர்களின் செயல்பாடு குறித்து என்ன நினைக்கிறேன் என்று பார்க்கின்ற போது செயல்பாடுக்கு ஆதரவு 37% பேரும், எதிர்ப்பு 54% பேரும், எதுவும் சொல்வதற்கில்லை. தமிழகத்தில் பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமர் அவர்களுக்கு தமிழகத்தில் செல்வாக்கு மிகவும் குறைவாகவே இருக்கிறத ஒழிய இங்கு தேசிய தலைவர் அவர்களுக்கு இங்க செல்வாக்கு வாய்ப்பு என்பது கிடையாது. அது 2G cases வந்து பார்த்தீங்கன்னா 2010 சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் வந்து பெரிய பாதிப்பு இருந்துச்சு. இப்போ ரிசல்ட் பற்றி தீர்ப்பு வரப்போகுது. அப்படி வருகின்ற பட்சத்தில் திமுகவுக்கு பாதிப்பு அந்த அளவுக்கு அப்போ இருந்தது போல் இருக்காது. சற்று தீர்ப்பின் அடிப்படையில் பொறுத்து சில பாதிப்பு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு அடுத்து சசிகலா அவர்களும் தினகரன் அவர்களும் மீது உள்ள வழக்கு முடியும் வரை அதிமுக செயல்பாட்டிலிருந்து ஒதுங்கியிருக்க வேண்டும் என்பதே பெரும்பான்மையான அதிமுக தொண்டர்களின் விருப்பமாக இருக்குது.